Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும். நவ கிரகங்களிலே செவ்வாய் என்று அழைக்கப்படும் அங்காரக என்று சொல்லக்கூடிய கிரகமானது ராசியிலே ஒவ்வொரு ராசியிலுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலங்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கும். அதை வைத்து பலன்களும் சொல்வது உண்டு. அதனுடைய பார்வை பலன் செவ்வாய் பகவான் இருக்கும் ராசியிலிருந்து நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று பார்வைகள் அவருக்கு உரிய பார்வைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்திலே. அதை வைத்து இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது வருகின்ற இந்த செப்டம்பர் மாதம் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவர் அங்கே சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய காலங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகிறது. அதாவது அடுத்து வரும் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்குமே அங்கே இருப்பார். இதனால என்னென்ன பலன்கள் ஏற்படும், பன்னிரெண்டு ராசி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, பொதுவான பலன்கள் என்ன, அதை பற்றி தான் இப்போ வீடியோ சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பின் சந்தமிகி தன்னோ தேவி பிரஜோதயா. இந்த செவ்வாய் பயிற்சியானது விசேஷமாக கவனிக்கக்கூடியதுதான். இதற்குமே மூன்று பார்வைகள் உண்டு. குருவுக்கும் சனி பகவானுக்கும் ராகு கேது பகவானுக்கும் இருக்கும் போல இருப்பது போல மூன்று பார்வைகள் உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்பொழுது இதனால் வரைக்கும் கன்னிராசியில் இருந்து வந்த செவ்வாய் கிரகம் துலா ராசியிலே மாறுகிறது, சுக்கிரனுடைய வீட்டிலே மாறுகிறது. இதனால் வரை புதனுடைய வீட்டிலே இருந்தது. அந்த சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து மகரம், மேஷம், ரிஷபம் இந்த மூன்று ராசியுமே பார்வையிடுது. தொடர்ந்து நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். துலா ராசியிலே அந்த செவ்வாய் பகவான் வந்திருக்கும் பொழுது சுக்கிரனுடைய வீடாக இருக்கப்படுகிறது. சுக்கிரனுடைய வீடாக இருக்கும்படியால் கலைகள், பெண்கள் வழி முன்னேற்றங்கள், நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே அந்த ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் நடத்தி கொடுப்பார். செவ்வாய்க்கு மங்களகாரன் என்று பெயரும் உண்டு. எனவே சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். இந்த துலா ராசியிலே சுக்கிரன் ராசியிலே செவ்வாய் வந்தவுடன் தடைப்பட்டிருந்த திருமணங்கள், இரண்டாவது திருமணம், மறுமணம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாமே நடக்கும், கண்டிப்பா நடக்கும். மறுமணம் தான் நிறைய நடக்கும். அது முக்கியமா நீங்க கவனிச்சு வச்சுங்க. திருமண காரியங்கள் கைகூடும். ஏன்னா அவன் மங்களகாரகன். மங்களகாரன்றது மங்கள நான் சொல்லுவாங்க. மங்கள நான்றது தாலி, அந்த மாங்கல்யத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். செவ்வாயோட பலம் இருந்தால் தான் அந்த மாங்கல்யம் நிலைக்கும் என்று கூட சொல்லுவார்கள். அந்த வகையிலே நிறைய திருமணங்கள் சுபகாரியங்கள் வச்சு நடக்கும். இதனால் வரைக்கும் அண்டை நாட்டுக்குள் ஓரிடத்துல போய் போர்கள் ஏற்பட்டிருந்தால் அது கொஞ்சம் குறைவாக இருக்க வழி பிறக்கும். அதன் பிறகு இராணுவம், காவல்துறை இதெல்லாமே நல்ல சீர்திருத்தம் செய்யப்பட்டு இதனால் வரைக்கும் அவர்கள் அவர்களை விமர்சித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது பாராட்டுவார்கள், பாராட்டி புகழ்வார்கள். இது மாதிரி நடக்க போகுது. அடுத்ததாக நிறைய ஆசைகள் அபிலாஷைகள்லாம் இருந்திருக்கும் மக்களிடையே, அதெல்லாமே இப்போ நிறைவேற்றப்படும். பொதுவாக சொல்லப்போனால் நல்ல வாழ்க்கை சித்திக்கக்கூடிய அமைப்பாக இந்த துலாம் ராசி குரு பயிற்சி அங்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற செவ்வாய் பயிற்சி அமைகிறது. இந்த பொதுவான பலன்களை இப்போது நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்து வந்தீர்களானால் அந்த செவ்வாயோட அருள் கிடைக்கும். செவ்வாய்க்கு அதிதேவதை முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் அருள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ சமீப காலமாக முருகருக்கு நிறைய விழாக்கள், மாநாடு இது மாதிரிலாம் எடுத்து வருகிறார்கள். முருகர் யுகம் என்று கூட முருக பக்தர்கள் சொல்லி வருகிறார்கள். முருகர் முருகர் பக்தருக்கு மட்டும் சொந்தம் அல்ல, எல்லா தெய்வங்களும் எல்லா மக்களுக்குமே சொந்தம்தான். இப்பொழுது பல அரசியல் தலைவர்களுக்கு தொண்டர்கள் இருப்பது போல, பல சினிமா பிரபலங்களுக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருப்பது போல, முருகருக்கு உண்டான மக்கள், விரும்பும் மக்கள், பக்தர்கள் சொல்லலாம், முக்த பக்தர்கள் இருக்கிறார்கள். ஆனால் முருகர் எல்லோருக்கும் சொந்தமானவர் தான். தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட இந்த முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.